வணக்கம். எம்ஆர்பி தமிழ் தகுதி தேர்வுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கா? அடங்கப்பா, அந்த சிலபஸ பார்த்தாலே மலைப்பா இருக்குல்ல? கவலையே படாதீங்க. இந்த பகுப்பாய்வுல ரொம்ப கஷ்டப்படாம ஸ்மார்ட்டா படிச்சு எப்படி இந்த தேர்வுல ஜெயிக்கிறதுன்னு ஒரு சூப்பர் வழியா பார்க்க போறோம். சரி, உங்க எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற முதல் முக்கியமான கேள்வி இதுவா தான் இருக்கும். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கு முழு புக்கையும் வரிக்கு வரி படிக்கணுமா? இதுதானே நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய கவலை. இதுக்கு பதில் சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தேவையில்ல. ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். முழு புக்கையும் படிக்காம ஸ்மார்ட்டா படிச்சாலே போதும். அது எப்படின்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஓகே, அப்போ அந்த ஸ்மார்ட்டான வழி என்ன? இங்க தான் இந்த தேர்வுல ஜெயிக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் சூட்சுமமே ஆரம்பிக்குது. வாங்க, மார்க்ஸை எப்படி அள்ளுறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிம்பிள். பாருங்க, வெறும் மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, தேவையில்லாததெல்லாம் தூக்கிடுங்க. ரெண்டு, புக்ல அங்கங்க பாக்ஸ் போட்டு தகவல் கொடுத்திருப்பாங்கல்ல, அதுல ரொம்ப கவனம் செலுத்துங்க. மூணு, முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி படிங்க. இந்த மூணு ஸ்டெப்ஸை வச்சு தான் நாம இப்போ எல்லாத்தையும் பார்க்க போறோம். சரி, இந்த மெத்தடை ஒரு கவிதைக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். இது ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள். இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியம். எது படிக்கணும் எதை விடணும்னு தெளிவா இருக்கு. கவிதையில ஒவ்வொரு லைனுக்கும் அர்த்தம் படிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் நிரந்தரம், தொல்லை மாதிரியான நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச வார்த்தைகளை விட்டுடுங்க. அதுக்கு பதிலா அந்த கவிதையை எழுதின ஆசிரியரோட இயற்பெயர் என்ன, அவரோட மத்த படைப்புகள் என்ன, அவரை யார் பாராட்டியிருக்காங்க, அப்புறம் வைப்பு, இசை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தைகளுக்கு மட்டும் அர்த்தம் பாருங்க. உங்க நேரம் எவ்வளவு மிச்சமாகும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு பாரதியாரை பத்தி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த முக்கியமான விஷயங்களை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டா போதும். அவரோட இயற்பெயர் சி. சுப்பிரமணிய பாரதியார். அவர் நடத்தின இதழ்கள் இந்தியா, விஜயா, உரைநடை நூல்கள் சிறுவர் இலக்கியம், அப்புறம் ரொம்ப முக்கியமா தமிழ்ல வசன கவிதை அறிமுகப்படுத்தினது அவர்தான். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் தான் எக்ஸாம்ல திரும்ப திரும்ப வரும். அப்புறம் பாருங்க, எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கிற ஒரு கேள்வி வகை என்னன்னா, யார் யார பாராட்டினாங்க அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு பாரதியார சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனின்னு பாராட்டினது யாருன்னு கேட்டா பதில் பாரதிதாசன். இந்த மாதிரி மேற்கோள்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இலக்கணம் மற்றும் மரபு பகுதிக்கு போலாம். இங்கேயும் நம்ம ஸ்மார்ட் ஸ்டடி மெத்தட் சூப்பரா வேலை செய்யும். இலக்கணம்னாலே நமக்கு முதல் ஞாபகம் வர வேண்டியது தொல்காப்பியம் தான். தமிழ்ல நமக்கு கிடைச்ச மிக பழமையான இலக்கண நூல் இதுதான். இதுல எழுத்து, சொல், பொருள்னு 3 அதிகாரங்கள் இருக்கு. இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த டேபிள் மரபு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு ரொம்பவே முக்கியம். விலங்குகளோட இளமை பெயர், அப்புறம் அதோட சத்தம். இத பாருங்க, புலி உருமும், ஆனா சிங்கம் முழங்கும். இதுல நமக்கு கன்ஃபியூஷன் வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பசு கதறும்னு சொல்றது கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாம உரைநடை பகுதிக்கு வந்துட்டோம். இதுல தமிழ் எழுத்துக்கள் காலப்போக்கில் எப்படி உருவாச்சு, எப்படி மாறுச்சுன்னு பார்க்கலாம்.
தமிழ் எழுத்துக்களோட வளர்ச்சி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை மாதிரி. ஆரம்பத்துல வட்டெழுத்து தமிழ் எழுத்துன்னு பயன்படுத்தினாங்க. அப்புறம் புள்ளி வைக்கிற பழக்கம் சரியா இல்லாததால குறிலெது நெடிலெதுன்னே குழப்பம். இந்த நிலையில தான் 18ஆம் நூற்றாண்டுல வீரமாமுனிவரும் 20ஆம் நூற்றாண்டுல பெரியாரும் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து நாம இன்னைக்கு பயன்படுத்துற இந்த வடிவத்தை கொடுத்தாங்க.
அச்சா, இந்த சீர்திருத்தம்லாம் ஏன் தேவைப்பட்டுச்சு? ஏன்னா பழைய எழுத்து முறையில மெய்யெழுத்துக்கு மேல புள்ளி வைக்க மாட்டாங்க. குறில் ஏக்கும் நெடில் ஏக்கும் வித்தியாசம் காட்ட முடியாது. இன்னும் சொல்லப்போனா ஐங்கிற எழுத்தை குறிக்க எழுத்துக்கு முன்னாடி 2 புள்ளி வைப்பாங்க. இந்த மாதிரி சிக்கல்களை சரி செய்ய தான் இந்த சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு.
யார் என்ன சீர்திருத்தம் செஞ்சாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வீரமாமுனிவர் உயிர் எழுத்துக்களான ஏக்கும் ஏக்கும் ஓக்கும் ஓக்கும் வித்தியாசத்தை கொண்டு வந்தாரு. ஆனா பெரியார் நா ரா வரிசை உயிர்மெய் எழுத்துக்களை சீர்திருத்தம் செஞ்சாரு. இந்த ரெண்டு பேரையும் அவங்க பங்களிப்பையும் குழப்பிக்காதீங்க.
சரி, இப்போ நாம பார்க்க போறது ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி. எக்ஸாம்க்கு கண்டிப்பா மனப்பாடம் பண்ண வேண்டிய சில முக்கியமான லிஸ்ட்டை வேக வேகமா பார்க்க போறோம். ரெடியா இருங்க.
முதல்ல மனப்பாடம் பண்ண வேண்டிய நம்பர் 42. தமிழ்ல ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் 42 இருக்கு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நோ து இந்த ரெண்டு மட்டும்தான் குறில், மத்த 40 எழுத்துமே நெடில் தான். இத மறக்காதீங்க.
அடுத்தது தொகை மரபு. மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தா மக்கள் கூட்டம்னு சொல்லுவோம். இது நமக்கு தெரியும். ஆனா பசுக்கள் கூட்டமா இருந்தா என்ன சொல்லுவோம்? அதுக்கு பேரு ஆநிரை. ஆடுகள் கூட்டமா இருந்தா ஆட்டு மந்தை. இந்த மாதிரி வித்தியாசமான வார்த்தைகள் தான் எக்ஸாம்ல கேட்பாங்க. அதே மாதிரி பறவைகளோட சத்தத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், மயில் அகவும். இதுல பாருங்க, கிளி பேசும், புறா குணுகும்னு சொல்றதுதான் மரபு. இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
கடைசியா இந்த கலைச்சொற்களை பாருங்க. கல்வெட்டியல்னா எபிகிராஃபி, ஒலியன்னா ஃபோனீம், அகராதியல்னா லெக்சிகோகிராஃபி, சித்திர எழுத்துனா பிக்டோகிராஃப். இதெல்லாம் பொறுத்துக்க டைப் கேள்விகள்ல வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்ப சொல்லுங்க, இந்த டிப்ஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க எக்ஸாம் தயாரிப்பு பயணம் இப்போ எப்படி இருக்கு? ஆரம்பத்துல இருந்த அந்த குழப்பம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கணும்னு நம்புறேன்.
ஆமாங்க, சரியான வழியில ஸ்மார்ட்டா படிச்சா இந்த தேர்வு ரொம்ப தெளிவானது, ரொம்ப எளிமையானது. நம்பிக்கையோட உங்க படிப்பை தொடருங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தான்.